பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நம்ம சில வேளைகளில் குறைவுபட்டு போகிறோம். நல்லா பிளான் பண்ணுறேன், என் ஃபினான்சியல் பிளானிங் ரொம்ப அழகாக பிளான் பண்ணியிருக்கிறேன், ஆனாலும் எங்கேயோ குறைவுபட்டு போகிறேன். சில வேளைகள் நம்முடைய குடும்பங்களில் எதிர்பாராத செலவுகள் வந்து விடுகிறது, குறைவுகள் வந்து விடுகிறது. தொழிலை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறோம், எங்கேயோ லாஸ் ஆயிடுது. எந்த இடத்துல குறைவுகள் இருந்தாலும் இன்றைக்கு நான் குறைவுபட்டிருக்கிறேனே, ஒருவேளை சமாதானத்தில் குறைவுபட்டிருக்கலாம், இந்த இடத்துல குறைவு இருக்குது, என் ஆண்டவனை நிறைவாக்குவாரா? அப்படித்தான் ஒரு மகள் எலிசாவை வந்து பார்க்கிறாள். என்னுடைய புருஷன் கடன்பட்டு விட்டான், பிள்ளைகளை கடன் கொடுத்தவர்கள் எடுக்க பார்க்குறாங்க, நான் என்ன செய்ய? எலிசா கேட்கிறார், உன்னிடத்துல என்ன இருக்குது? ஒரு குடம் எண்ணெய் தவிர வேற ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுகிறார். நம்ம கரத்துல என்ன இருக்குதோ, நாம எதுல ஆண்டுக்கு முன்பாக இதை உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்றோமோ அதிலிருந்து அவர் பெருகச் செய்ய வல்லவர். தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அவருடைய மகிமையிலே என் ஆண்டவர் நிறைவாக்குவார். அந்த ஒரு குடம் எண்ணெயை கொண்டு எல்லா கடனை அடைக்க அந்த தேவ மகிமை, ஆண்டவருடைய மகிமை உதவி செய்தது. அந்த மகிமையான அபிஷேகத்தின் வல்லமை உதவி செய்தது. இன்றைக்கு எந்த இடத்துல குறைவுகள் மத்தியில, பற்றாக்குறையின் மத்தியில, தேவைகள் மத்தியில எனக்கு எப்படி தேவன் உதவி செய்வார் என்று எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, பிலிப்பியர் 4:19 படி இயேசுவுடைய மகிமையில ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாக்க போறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில அவர் நிறைவாக்குவார். இந்த வசனத்தை நீங்க திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல, நான் பார்க்கிற இந்த பற்றாக்குறையில என் தேவைகள் மத்தியில கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என் தேவன் தம்முடைய மகிமையிலே நிறைவாக்குவார். தம்முடைய மகிமையான அபிஷேகத்தினால அவருடைய மகிமை, அவருடைய வல்லமை என் குறைவுகளை நிறைவாக்கும், நிறைவுகள் கடந்து வரும்னு சொல்லுங்க. நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்காய் பெரிய ஒத்தாசை கடந்து வரும். எவ்வளவோ நாட்கள் நீங்கள் ட்ரை பண்ணி அப்ரூவ் ஆகாத லோன், இதோ இந்த வார்த்தைக்கு பிறகு அந்த வாசலை ஆண்டவர் திறந்து கொடுக்கிறார். அந்த லோன்ல ஒரு அப்ரூவல் வரப்போகிறது. அந்த இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனை ஆண்டவர் கொடுக்கும்படியா உங்களுக்கு வாசலை திறந்து கொடுக்க போறார். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு செயல்படுங்க, ஜெபத்தோடு செயல்படுங்க. ஆண்டவர் எல்லா குறைவிலிருந்து உங்களை நிறைவாக்குவார். இன்றைக்கு காணுகிற இதே குறையில நீங்க இருக்க போறதில்ல. நீங்கள் கடன் பட்டவர்களா இல்ல, கடன் கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் உங்களை மாத்துவார். உங்கள் கரங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட கரங்களா இருக்கும். குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குவார். கர்த்தரை நம்பி நிற்கிற ஒருவரையும் குறைவு விட்டு போக ஆண்டவர் விடவே மாட்டார். தம்முடைய மகிமையில தேவன் உங்களை நிறைவாக்கி எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாய் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இருக்கிற நிலைமையை காட்டிலும் ஆசீர்வாதமாய் சம்பூர்ணமாய் தேவ தயவில் நீங்க பெருகி இருப்பீங்க. கர்த்தர் உங்களை பெருகச் செய்ய வல்லமையுள்ளவர். உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். God bless you.